சூரியன் சுட்டெரிக்கிற வேலையில் அவசர அவசரமாக எங்கே போகிறேன்னு தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அட, சனிக்கிழமை பெருமாளை மீட் பண்ண தாங்க போயிட்டுருக்கேன். நாம் பெருமாளை மீட் பண்ண போனப்போ என்ன ஆச்சு தெரியுமா? பெருமாளுக்காக துளசி மாலை நாங்கள் வாங்கிட்டு போயிருந்தோம். வாங்கிட்டு போன துளசி மாலையை ஐயர்கிட்ட கொடுத்து சாமிக்கு அர்ச்சனை பண்ண சொல்லிட்டோம். அர்ச்சனையும் பண்ணியாச்சு, ஆரத்தியும் எடுத்துக்கிட்டோம். அவர் துளசி தருவார் தருவாருன்னு வெயிட் பண்ணோம். கடைசி வரைக்கும் தரவே இல்லை. துளசிக்காக நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நாலு முறை சாமியோட ஆரத்தியவே எடுத்துக்கிட்டோம். நாலாவது முறை ஐயரை கேட்கும்போது, சுவாமி நாலு முறை ஆரத்தியே பார்த்துட்டும் நீங்கள் துளசி இன்னும் தரவே இல்லையேன்னு கேட்டப்ப அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அது என்னன்னா, வெயிட் பண்ணுங்க, பெருமாள் உங்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இங்கே நிற்க வைக்கிறாரு, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. அஞ்சாவது முறையாக ஆரத்தியும் கொடுத்து ஒரு கை நிறைய துளசியும் எடுத்து கொடுத்தாரு. எங்களுக்கு அதை பார்த்ததும் ஒரே சந்தோஷம். எங்களுக்கு கிடைச்ச பொருள் சின்ன விஷயமா இருந்தாலும் ஆனால் சந்தோஷம் ரொம்ப பெருசாகவே இருந்துச்சுங்க. நாங்கள் முதல்லயே துளசியை கேட்டு வாங்கிட்டு போயிருந்தா ரெண்டு இலையோடு முடிஞ்சிருக்கோம். நாங்கள் வெயிட் பண்ணி பொறுமையாக இருந்து வாங்கினதுனால தான் கை நிறைய துளசி கிடைச்சது. இதில் இருந்து மை கருத்து what is I am சேயிங்னா, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அது நடக்காமல் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதுக்காக ஒன்றும் கவலைப்படாதீங்க. தள்ளி போனது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் தள்ளி போயிருக்கு. மனம் தளராமல் இருங்க. நீங்கள் நினச்ச விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்கும், தரமாகவும் கிடைக்கும்.